தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம் உள்ளது. அங்கு வனத்தை ஒட்டிய சாலைகளில் இரவு நேரங்களில் வாகனங்களை இயக்குவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பொள்ளாச்சி அடுத்த கோட்டூரைச் சேர்ந்த ADMK இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் மிதுன் தனது காரில் ஹைபீம் விளக்குகளை ஒளிரவிட்டபடி யானை ஒன்றை விரட்டும் வீடியோவை ஸ்டேட்டஸாக வைத்திருந்தார். ஹைபீம் விளக்குகள் காரின் ஹார்ன் சத்தம் காரணமாக யானை பயந்து போய் வனத்துக்குள் ஓடியது அந்த வீடியோவில் பதிவாகியிருந்தது. அந்த வீடியோவை பார்த்த விலங்கு ஆர்வலர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து வனத்துறை விசாரணை நடத்த வலியுறுத்தினர். வனத்துறை விசாரணையில் இந்த சம்பவம் நவமலை பகுதியில் கடந்த வியாழக்கிழமை இரவு நடந்தது தெரியவந்தது. இதையடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ADMK பிரமுகர் மிதுனுக்கு வனத்துறையினர் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். நவமலை பகுதியில் இரவு நேரங்களில் இதுபோன்ற அத்துமீறல்கள் அதிகரித்து வருவதாகவும் இதனை தடுக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விலங்கு ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.